காரைக்குடி குளோபல் மிஷன் மருத்துவமனையினுடைய மருத்துவர் மரியாதைக்குரிய சகோதரர் குமரேசன் அவர்கள் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்கள் ஏழை எளிய மக்களுக்கு மருத்துவ உதவிகள் செய்வதில் மிகவும் உதவிகரமாக இருப்பவர். அவருடைய உதவிகள் பாராட்டுதற்குரியது. ஏழை எளிய மக்கள் மருத்துவ உதவியை நாடி காரைக்குடி வருகிற பொழுது அவர்களுடைய மிகுந்த குறைந்த பொருட்செலவில் மருத்துவ உதவிகள் வழங்கி வருகிறார்கள். முதல் 50 பேருக்கு 50 ரூபாய் மருத்துவ சிகிச்சைக்காக பெறுவதும், அதில் முதல் 10 பேருக்கு இலவசமாக மருத்துவ உதவிகள் செய்வதும், மருத்துவ சிகிச்சை தருவதும் அவர் அன்றாடம் செய்கிற மருத்துவ உதவிகளாகும். அந்த உதவிகளை ஒரு நிறைந்த உள்ள மனதோடு அவரை நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அவருடைய பிறந்த நாளில் பல்வளமும் பலநலனும் பெற்று எல்லாம் வல்ல பழனியாண்டவருடைய கிருபையாலே செல்வச் செழிப்போடு வாழ்வதற்கு இறைவனை பிரார்த்திக்கிறேன். முருகாசரணம்.